ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை பாதுகாப்பாராக. கிறிஸ்துவினால் வருகிற எல்லா காரியங்களையும் சகிக்கிற தாங்குகிற கிருபைகளை கர்த்தர் தருவார். காரணம், இக்காலத்து பாடுகள் இனி நம்மில் வெளிப்பட போகிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. ரோமர் எட்டாம் அதிகாரம் முந்தின பகுதி பரிசுத்த ஆவியானவரை குறித்து சொல்லி, பிந்தின பகுதி அதனுடைய முப்பத்தி ஆறு இப்படி ஆரம்பிக்கிறது. கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? பதினாறு காரியங்கள் எழுதியிருக்கு. உபத்திரவமோ அப்படிலாம் எழுதி, வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ இவை எல்லாவற்றிலும் நம்மில் அன்புகளாலே முற்றிலும் ஜெயங்கொள்வர்களாக இருக்கிறோம். மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமையானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். பதினாறு காரியங்களை சொல்லி, எந்த காரியமானாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க மாட்டாதுன்னு நிச்சயித்திருக்கிறேன். நல்ல வார்த்தை இல்லை? கிறிஸ்துவ வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனை வந்த உடனே நான் இனி ஜெபம் பண்ண மாட்டேன், நான் ஆண்டவரை தேடி தேடி என்ன கண்டேன், ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி என்ன கண்டேன், வேதம் வாசித்து வேதம் வாசித்து என்ன கண்டேன், காணிக்கை கொடுத்து கொடுத்து என்ன கண்டேன், ஊழியக்காரனை நேசிச்சு நேசிச்சு என்ன கண்டேன்னு பேசி விடுறோம். இது பின்மாற்றத்தின் வார்த்தை என்பதை மறந்துவிடக்கூடாது. சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன கண்டேன்னு யோசித்திருக்க மாட்டேன் கேட்கலாம். ஒரு ஐம்பது வயசு நபர் யோசித்து பாருங்க, சாப்பிட்டதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா உங்கள் ஊர் பக்கத்தில் பெரிய ஹோல்சேல் ரைஸ் கடை வச்சிடலாம், அவ்வளோ அரிசி உள்ளே போயிருக்கு. என்னைக்காவது யோசித்திருக்கமா? எப்படி சரீரத்திற்கு ஆகாரம் தேவையோ ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஜெபம், வேதவாசிப்பு, ஆராதனை, தெய்வீக காரியங்கள் உண்மை. ஒரு சேலஞ்ச் பண்ணுங்க, இவை ஒன்றும் என்ன வந்தாலும் சரி கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க மாட்டாத நிச்சயித்திருக்கிறேன். அன்பு பரிசுத்தவான் அன்பு ஐயா சுவிசேஷகர் நிஜி தினகரன் ஐயா பழைய பாடல் நிறைய பாடுவாங்க. அவருடைய பாடல் இல்லை, ஆனால் பழைய பரிசுத்தவான்கள் பாடலை பாடுவாங்க. அதில் ஒரு பாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன வந்தாலும் நம்புவேன் என்னை சமீட்பரை, யார் கைவிட்டாலும் பின் செல்வேன் எனது இயேசுவை.
நல்ல வார்த்தை இல்லை? ஆமென். Praise God. இன்றைக்கு ஒரு சம்பவம் என்ன சிந்திக்க வைத்தது. நான் தொடர்ந்து தென் அமெரிக்க நாட்டிலே ஒரு மாசமாக கிட்டத்தட்ட ஊழியம் செய்து வருகிறேன். நான்கு பெரிய கன்வென்ஷனில் பிரசங்கிக்கிற, சில நேரம் ஆராதிக்கிற, சில நேரங்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்ல வாய்ப்பு கிடைத்தது. அநேக பரிசுத்தவான்கள் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்கிறார்கள். அதில் என்னை கண்ட காட்சி எல்லாமே ஓப்பன் ஸ்டேடியத்தில் தான் நடந்துச்சு. ஒரு இடத்துல பயங்கர குளிர், குளிர் என்றப்போ பயங்கர குளிர். ஹேண்ட் க்ளோஸ் முதற்கொண்டு போடாமல் இருக்க முடியாது. நான் முதல் நாள் எதுவுமே இல்லாமல் போயிட்டேன். எனக்கு ஒருத்தர் சால் கொடுத்தாங்க, ஒருத்தர் வந்து ஓவர் கோட் கொடுத்தாங்க. அப்போது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, பயங்கர குளிர். ஆனால் அந்த ஜனங்கள் அதை குறித்து கவலைப்படவே இல்லை. மற்ற மூணு இடங்கள் பகல் கூட்டங்கள், இரவு கூட்டங்களில் முப்பதாயிரம் முப்பத்தையாயிரம் அப்படிலாம் ஜனங்கள் இருக்கிறாங்க. பகல் கூட்டத்தில் குறைஞ்சது பத்தாயிரம் பேர் இருப்பாங்க. கடுமையான வெயில். கடந்த வெள்ளிக்கிழமை கூட நான் அந்த கூட்டத்தில் பகிர்ந்து கொண்ட போது கடுமையான வெயில். நாங்கள் கூட மேடையில் கொடை பிடிச்சிட்டு தான் இருந்தோம், ஓப்பன் கிரவுண்ட். ஒரு ஜனம் அசையலை. பிரசங்கியார் அந்த கடுமையான வெயிலில் நின்று பிரசங்கித்தார். நான் அந்த ஃபோட்டோ உங்களுக்கு பதிவு செய்கிறேன். எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, அவ்வளவு எழுப்புதல். எனக்கு ரொம்ப கண்ணீர் தான் ஒவ்வொரு கூட்டத்தில் அழுவே முடியல. ஆண்டவர் இப்படி ஒரு எழுப்புதல் எங்கள் நாட்டில் தாருமாண்டவரே. நம்ம ஊரில் குளிர்னா எதுக்கு சர்ச்சுக்கு வரல? போன வாரம் மழை பெஞ்சில பாஸ்டர், ஆ எதுக்கு சர்ச்சுக்கு வரல? கடுமையான வெயில் பாஸ்டர், வெயிலும் அடிக்க முடியாது, மழையும் பெய்ய முடியாது. ஆனால் கல்யாண வீட்டுக்கெல்லாம் கரெக்டாக போயிடுவோம்ல. ம் என்னை கவனிக்க அன்போடு கேட்கிறேன். ரோமர் எட்டாம் அதிகாரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பாடல் கர்த்தருக்கு சித்தமானால் சீக்கிரத்தில் வெளியிடுவேன். அது ரெக்கார்டிங் முடிஞ்சிருச்சு, ஆடியோ முடிஞ்சிருச்சு, வீடியோ முடிஞ்சிருச்சு. ரோமர் எட்டாம் அதிகாரத்தை மையமாக வைத்து இந்த பாடல் பாடியிருக்கிறேன். கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? ஹல்லேலூயா. ஈவை ஒன்றும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்க மாட்டாது நிச்சயித்திருக்கிறேன். மாறு தட்டி சொல்லுங்கள், என்ன வந்தாலும் வரட்டும், ஆண்டவர் என்னை வாழ வைப்பார், ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். என்ன வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்கவே முடியாதுங்கிற ஒரு சவால் உள்ள வாழ்க்கை வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த உலகத்திலும் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள், முடிவிலே பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிப்பீர்கள். அந்த கிருபைகளை கர்த்தர் தருவார். பின்மாற்றத்துக்கு இடம் கொடுத்து விடாதீர்கள், பின்மாற்றத்தின் ஆவிக்கு இடம் கொடுத்து விடாதீர்கள். ஹல்லேலூயா. தேவ சித்தம் இல்லாமல் ஒன்றும் நடப்பதே இல்லை. ரோமர் எட்டு இருபத்தி எட்டுல அப்படித்தான் வாசிக்கிறோம். அன்றியும் தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் செய்கிறார். பழைய பாட்டுல நிறைய ஞாபகம் வருது. வெயிலானாலும் மழையானாலும் வெயிலானாலும் மழையானாலும் தொண்டு செய்வேன் என் ஆண்டவர்க்கே. ஹல்லேலூயா. வெறும் பாடலா இல்ல, வார்த்தையா இல்ல, வாழ்க்கையா மாறட்டும். கிறிஸ்துவ வாழ்க்கை பேச்சில் இல்ல, பலத்தில் இருக்கிறது. அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை கர்த்தர் தருவார்.
ஆண்டவர் நல்லவர். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை சந்திக்கிறேன். அதுவரை ஆண்டவருடைய கிருபை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஜெபிக்கிறோம். நானும் நாங்களும் ஏசப்பா எந்த சூழ்நிலையிலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிந்து விடாத நல்ல வாழ்க்கை வாழ கிருபை தாரும். உம்மை சார்ந்து வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.